முன்னால் மேற்கொள்ளவில்லையோ அவனுடைய நோன்பு ஏற்றுக் கொள்ளப்படாது என்று வார்த்தைகளால் நீயத்தை வைப்பதா மார்க்கத்திலே புதுமையாக நுழைக்கப்பட்ட சொல் நீயத் உள்ளத்தைச் சேர்ந்தது உள்ளத்தை சார்ந்தது நாவால் மொழிவது மார்க்கத்திலே புதுமையை ஏற்படுத்துவது உள்ளத்தால் நாளை நோன்பு வைக்கிறேன் என்ற அவன் நீயத்தை ஒவ்வொரு ரமதானுடைய இரவிலும் வக்திற்கு முன்னதாக தான் அவனுடைய நோன்பு அல்லத்திலே அங்கீகரிக்கப்படும் ஆனால் இந்த நீயா நசீலான நோன்புகளுக்கு கிடையாது நஃபீலான நோன்புகளுக்கு சஜிர ஒத்துக்கு முன்னால் நீயத்தை வைக்க வேண்டும் என்பது ரமதானுடைய மாதத்திற்கு மட்டும்தானே சவிர எதற்கு கிடையாது எதற்கு கிடையாது நபீலான நோன்புகளை வைப்பதற்கு கிடையாது ஏனென்றால் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா ஒலிவர் செல்லமுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம் அதிகாலை உதயமானதற்கு பிறகு வீட்டிற்கு வருவார்கள் கேட்பார்கள் அல்லாஹருடைய தூதர் அல் இந்தக்கும் ஷை உன் உங்களிடத்தில் உணவு ஏதாவது இருக்கிறதா புல்லா லா நாங்கள் இல்லை என்று சொல்லுவோம் அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள் ஃபஹிம் இதன் சாஹிம் அப்படி என்றால் நான் நோன்பாளி இது எதற்கு நசீலான நோன்புகளுக்கு தானே தவிர காலை பொழுதை அடைந்தும் அவர் உணவை சாப்பிடாமல் இருந்தால் அவர் நோன்பை நோக்கிறேன் என்று அந்த நிமிடத்தில் நீயத்தை வைத்து நோன்பை தொடரலாம் ஆனால் ரமதானுடைய மாதத்துடைய நோன்பிற்கு ஒவ்வொரு பஜருடைய தொழுகைக்கு முன்னாலும் நீயத்தவசி